அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு சிம்மாசனத்தில் அமரப்போகும் ஒரு தருணமாதான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் ரிஷபத்தில் புதனும் மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே கிரக நிலைகளின் ரீதியாக, குடும்ப சூழ்நிலை ரீதியாக, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் முழுவதுமே கடகராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் கூட தன குடும்ப ராசிக்கு உரிய சூரியன் பத்தாம் இடத்தில் இருப்பதும் புதன் அவரோடு இணைந்திருப்பதும் ஓரளவு நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம இக்காலகட்டங்கள் வருகின்ற துன்பங்களை தடுக்கின்ற ஆற்றலை தருங்க. இந்த சேர்க்கை தரும் ஆத்ம பலத்தை பயன்படுத்தி கொண்டால் துன்பங்களுடைய அளவை குறைத்து கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலை பெரும் சிக்கலை தராது, தேவையான அளவுக்கு பணம் வந்துவிடுங்க. அதே போல் வெளிநாட்டு தொடர்பு, வேலை விஷயங்கள் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல கிரகங்கள் கடகராசிக்கு சாதகம் என்று இருக்கின்றன. அஷ்டமத்தில் ராகு இருக்கிறார், சனி அவரோடு இணைந்திருக்கிறாருங்க. போதா குறைக்கு செவ்வாய் ராசியில் அமர்ந்து சனியை பார்வை ராகுவை பார்வையிடுகிறார். இவைகள் அனைத்தும் ஒரே வரியில் சொன்னால் சுப பலன்களை செய்யாதுங்க. நீங்கள் ஒன்று நினைக்க வேறொன்று நினைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயங்கள் சாதகமாகுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த வேலை விஷயங்கள்ல ஏற்பட்டு வந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல இந்த ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசினியர்களான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கிறார்கள். செவ்வாயினுடைய பார்வை சனி மீது பதிகிறது. விரயஸ்தானத்தில் சூரியன், புதன், குரு ஆகிய மூன்று கிரகங்களும் சஞ்சரிக்கின்றார்கள். இதன் விளைவாக மிகுந்த பிரயாசை எடுத்தே எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். தடைகளும் தாமதங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் பொறுமையாக நிதானமாக செய்வது நல்லது. அதே போல் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது கடகராசிக்கு பயிற்சியாகி சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாகவும் சகாஸ்தானாதிபதியாகவும் விளங்குபவர் புதன். அவர் ஜென்மத்திற்கு வரும்போது நல்ல விரயங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவாருங்க. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழும் யோகம் உண்டு. வீடு கட்ட வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்த்துவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நனவாக்க எடுத்த முயற்சிகள் வெற்றி பெற இருக்கு. திருமணத்தில் கை கூடும் என்றிருந்த பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் தற்போது ரிஷபராசிக்கு தன்னுடைய ஜென்ம ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு இந்த நேரம் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்குங்க. கடகராசினியர்களுக்கு புனித பயணங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எதிர்பாராத வளர்ச்சி அதிகரி அதே போல ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அயல் நாட்டு பயண முயற்சி கை கூட இருக்கு. நீண்ட நாளைய எண்ணங்கள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. தாயினுடைய உடல் நலம் சீராகும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒருவேளை உங்களுடைய பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை ஏற்படுகிறது. இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயினுடைய பார்வை அஷ்டமத்து சனியின் மீது பதிவதால் அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாங்க. வளர்ச்சியில் குறுக்கீடுகள் வரலாம். வாய்தாக்களும் வழக்குகளும் வந்து கொண்டே இருக்குங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நேரமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு சனி பகவானும் வக்ரம் பெறுகிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் பொழுது சில நல்ல பலன்கள் நடைபெற்றாலும் இனம் புரியாத கவலையே மேலோங்குங்க. கும்ப குடும்ப பிரச்சனை கொடிகட்டி பறக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல மாற்று கருத்துடையோர் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. இல்லையேல் வீண் வாக்குவாதங்களும் விரயங்களும் அதிகரிக்குங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பை ஒப்படைக்க இயலாது. எதிர்மறை சிந்தனைகள் மேலோங்குங்க. சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து படைத்தவர்களை பகைத்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு குறுக்கீடுகள் அதிகரிக்குங்க. அதே போல இக்காலகட்டங்கள்ல தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. சிறு குறு தொழிலாளர்கள் கூட அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவிகளுக்கு மந்த நிலை ஏற்படுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது. பெண்களுக்கு விரயங்கள் என்பது கூடுதலாக இருக்குங்க. இந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல அதிக கவனமோடு இருப்பது நல்லதுங்க. புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.